நம்ம வண்டி ஒரு சில நேரம் நல்லா இருக்கு, ஒரு சில நேரம் எதனா ஒரு பிரச்சனை வருது. அதான் பழைய பிரிட்ஜு இதோ இருக்கு பாருங்க. அதுல வந்து ஒரு வண்டி தான் போகும். ஒரு லாரி ஆப்போசிட்ல ஒரு கார் வந்தா போகும், இன்னொரு லாரியே வந்தா போகாது. கேப் இருக்கா? இதுக்கு நடுவில் வந்து ட்ராக் இருக்கும். அப்படியே உள்ள போனோடனே கன்வேயர் பெல்ட்ல லோட் ஆகிடும் கறி. குறிப்பிட்டு கொஞ்சம் இடம் மட்டும் இது வந்து ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், காம்பவுண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. நான் வந்து மானோ இல்லை எதனா ஒன்று வந்து ரோட்டுக்கு வந்து அடிபட்டுறக்கூடாது. ஹலோ மக்களே, good morning, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூர்லேருந்து லோடு ஏற்றிட்டு விசாகப்பட்டினம் போயிட்டுருக்கோம் மக்களே. கொச்சின் நினச்சின்னு இருந்தேன், சரி கொச்சின் வந்து இல்லைன்ட்டாங்க, கடைசியில் Vizag கொடுத்துட்டாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பார்டர் தாண்டி தெலுங்கானா பார்டர் உள்ளே இன் பண்ணி ஒரு 20 கிலோமீட்டர் வந்திருப்போம், அவ்வளோதான். வந்து அப்படியே ஹைவே டோல்கேட் தாண்டினோடனே அப்படியே ஓரமாக நிப்பாட்டினோம். முடியல இன்னும் ஒரு 2 மணி நேரம். ஒரு மணி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு நிப்பாட்டினேன். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மணி 7, 7:20, 7:20 ஆகுது. கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். சரி ரைட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். ஏன்னா இங்கேயே ரொம்ப நேரம் இருக்க முடியாது, ஏன்னா ஹைவே ஓரமாக அப்படியே நிப்பாட்டியிருக்கோம். ரைட்டு வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். டோல்கேட் தாண்டினோடனே அப்படியே கொண்டு வந்து ஓரம் கட்டி நிப்பாட்டின மக்களே. வண்டி ஒரு தான் ஓரம் கட்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2 பேர் போயிட்டுருக்கோம், நானும் இந்த வண்டியும் மகேந்திரன், 2 பேரும் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து வண்டியிலேருந்து கீழே இறங்குற வேலையே இல்லை. கொண்டு போய் நிப்பாட்டினா இறங்கி நான் அலையிறான், அதுக்கப்புறம் திரும்ப வண்டியில ஏறுற நேரத்தில் வருவாப்புல. ஆளு பாரு. காலையில இடம் நல்லா இருக்கு, லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாம் அப்படியே பாருங்க. ஆப்போசிட்ல சூரியன் இருக்கா, அதுக்கு அந்த மலைகளை பாருங்களேன். அந்த மலைக்கும் கீழே அப்படியே வெள்ளை வெள்ளையா பனியா இருக்கு, அப்படியே சுத்தி இருக்கும் பாருங்க.
ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கேன்ட்டாங்க. அதெல்லாம் அப்படியே சரி, ரெண்டு வண்டி நானே அவரு மட்டும்தான், மகேந்திரா மட்டும்தான், ரெண்டு வண்டியும் கிளப்பி விட்டாங்க. அவருக்கு சுத்தமாக ரூட் தெரியாது, நம்ம தான் கூப்பிட்டு போய் ஆகணும். அதனால அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருக்கோம். நம்ம வினோத் அவர்கள் வருவார்னு எதிர்பார்த்தா அவர் வரல. கடைசியில் அவர் வண்டி லோடு ஆகலை. எப்போ லோடு ஏற்றி அனுப்புவாங்கன்னு கூட தெரியல. சரி வேற ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, அப்படியே முன்னாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா போன வயசாக்கு இல்லை, நான் ஒரு 4-5 சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு கிடக்குறோம். போயிட்டு வரோம். அதாவது இப்போ நம்ம 50 போறோம்னா நம்ம கூடயே 50லேயே வருவார், இல்லை 60 ஓட்டினா 60லே வருவார். எல்லாரும் மாதிரி வரமாட்டாங்கல்ல. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. அதே மாதிரி சாப்பாடுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் இது பண்ணிட்டு வந்தோம். அதுக்கும் கரெக்டாக தான் இருந்தது. ரைட்டு, ஒன்றும் பண்ணுறது இல்லை. எப்படியா அவரெல்லாம் வந்தாதான் இறக்குவாங்க. நம்ம போயிட்டு எங்கன்னா நிற்கலாம், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இங்கே எங்கன்னா கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு போகலாம் மாதிரி போவோம். நான் வந்து சொல்லிட்டு பார்க்கலாம் மக்களே. ஆனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பழைய ரோடு இருக்கும்போது சிங்கிள் ரோடாக இருக்கும்போது வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹைவேஸ் மாற்றி இப்போ தான் இதில் ரெண்டாவது ட்ரிப்பு போகிறேன். சிங்கிள் ரோடாக இருக்கும்போது பயங்கரமாக இருக்கும் மக்களே. போன Video பார்க்காதவங்க போய் பாருங்கள். மகாராஷ்டிராவில் வந்து சிங்கிள் ரோடில் தான் வந்திருப்போம் நைட் டைமில். அதே ரோடு தான் வந்து இது ஃபுல்லாகவே இருக்கும். இது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மஞ்சூர்லா வந்து அடுத்து ராமகுண்டம் அது மாரி இருக்கும். இப்போ இங்கேருந்து ரூட்டு நம்ம எப்படி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து மஞ்சூர்லா, ராமகுண்டம், கரீம்நகர், அங்கேருந்து வந்து வாராங்கல், வாராங்கல் வந்து நோ என்ட்ரி, வாராங்கல், நோ கம்பம், தேவரப்பள்ளி அப்படி போய் போனோம். நம்ம வண்டி ஒரு சில நேரம் நல்லா இருக்கு, ஒரு சில நேரம் எதனா ஒரு பிரச்சனை வருது. Chennai யில தான் அவ்வளோ வேலையை பார்த்து எடுத்துட்டு வந்தா மறுபடியும் ஸ்பீடா மீட்டர் ஓடலை, அந்த லைட் எரியுதுங்களா. இதே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் திரும்ப கரெக்டாக நார்மலாக வேலை செய்யும், திரும்ப மறுபடியும் வேலை செய்யாத போயிடும். அப்போ அப்போ அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வண்டி மேலே குத்தம் சொல்றதா இல்லை வேலையை ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னே தெரியல. இல்லை ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து Chennai யில் வந்து TATA motors பார்த்ததுக்கெல்லாம் இந்த வேலை விஷயமா கிடையாது, ஆட் ப்ளூ விஷயமா தான் பார்த்தது மெயினாக. அது பிரச்சனை சரியா போச்சு. அந்த பிரச்சனை முடிஞ்சது இன்னொரு பிரச்சனை வருது புதுசா. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும்.
இந்த ஹைவே இப்போ மாத்திரன்றதால அங்கே பாருங்க லைட் எல்லாம் போட்டு சோலார் பேனலு எல்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. ஆனால் மெயின்டெனன்ஸ் எப்படின்னு தான் தெரில, எந்த அளவுக்கு எத்தனை வருஷத்துக்கு எப்படி இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. எல்லாம் மழை இல்லாதால எல்லாம் காஞ்சி போயிருக்கு. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பஞ்சு, அந்த பஞ்சு பயிரிடுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பயிரிட்டு எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே ரோட்லேயே கூட பார்க்கலாம், அங்கங்கே வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருக்கு பாருங்க, இலவம் பஞ்சு. இங்கே அதான் அதிகமாக பயிரிடுவாங்க. அதுதான் மக்களே. இதில் ஆப்போசிட்ல பாருங்க பழைய பாலம் ஒன்று வருதா, அதான் பழைய ரோடு. இதை பாருங்க, இதில் போய் இந்த ரோட்டில் போயிட்டு அப்படி டேர்ன் ஆகி அது வருது பார்த்தீங்களா, அங்கே வருது பாருங்க, அதான் பழைய பிரிட்ஜு. இதோ இருக்கு பாருங்க. அதில் வந்து ஒரு வண்டி தான் போகும். அதாவது ஒரு லாரி ஆப்போசிட்ல ஒரு கார் வந்தால் போகும், இன்னொரு லாரியே வந்தால் போகாது. ஏன்னா நாங்களாம் நின்று நின்று போயிருக்கோம். இந்த லைன் ஓட்டினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த லைன் போனவங்க யாருன்னா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க இந்த பாலத்தை பற்றி. இந்த பாலம் வந்து எங்க இருக்குன்னா அஷியாபாத் தாண்டி இருக்கும். அதான் பழைய ரோடு, பழைய பாலம். அது ஒன்று தான் இருக்கிறதுல கொஞ்சம் சின்ன பாலமாக இருக்கும். இப்போ ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தி ஹைவேஸ் பண்ணிட்டாங்களா, இப்போ அது சும்மா இருக்கு. அவர் மகேந்திரன் அவர் தான் முன்னாடி போயிட்டு இருக்காரு. போனா நேரம் ஒரே ரோடு தான். அவர் எந்த மஞ்சூர்லா வரைக்கும் ஒரே ரோடு தான். அப்படியே முன்னாடி கூட போ, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்காரு. சரி போகட்டும், என்ன இப்போ அசியாபாத்துன்னு வரவே இல்லையா? அசியாபாத்துக்கு முன்னாடி இருக்கு மக்களே அந்த பாலம். மஞ்சூர்ல 73 ஃபுல்லா அந்த காட்டன். இந்த லைன் ஃபுல்லாவே அதோட கம்பெனி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தவிர Chennai யிலேருந்து கம்பெனி போகும்போது எம்டி கண்டெய்னர் ஏற்றிட்டு போனோம். அதை போய் இறக்கி போட்டுட்டு திரும்ப வெயிட் பண்ணி திரும்ப கம்பெனிக்கு போய் என்ட்ரி பண்ணிட்டு இதை ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கோம் மக்களே. ஆனால் அங்கேருந்து கிளம்பும் போது எந்த ஊருக்கு போகும்னே சொல்லவே இல்லை. எங்களுக்கே தெரியலப்பா, அங்கே போனால் தான் கம்பெனிக்கு போய் லோடு ஏற்றி பில்லு வாங்கினா தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. கடைசி வரைக்கும் அப்படி தான் நடந்தது. ஆனால் பில்லு வாங்கிட்டு பார்த்தோன்னே தான் வைசாக்குன்னு போட்டு விசாகப்பட்டினம்னு போட்டிருக்கு. நான் என்ன நினச்சேன், 3 ஊருக்கும் இருக்குன்னு சொன்னாங்க மக்களே. கொச்சின் இருக்குது, வைசாக் இருக்குது, Chennai போர்ட்டும் இருக்குது அப்படின்னு. சரி நம்மளாம் கொஞ்சம் கண்ணா வச்சு தள்ளுற ஆளுங்க தானே, அதனால எப்படிப்பா நம்மளுக்கு கொச்சின் கொடுப்பாங்கன்னு நினச்சினேன். ஏன்னா அதான் இங்கே நாக்பூர்லேருந்து கொச்சின் போகணும் லாங்கு கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் வந்து விசாகப்பட்டினமே கொடுத்துட்டாங்க. ஏன்னு தெரியல. கொச்சின் வந்து எந்த வண்டிக்குமே போடலன்னு நினைக்கிறேன். கொச்சின் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்திருந்தா கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அதனால வைசாக் போட்டு விட்டாங்க. சரி போட்டதே போட்டாங்க. நம்ம வினோத் அவரையும் ஒன்றா சேர்த்து லோடு ஏற்றி விட்டுருந்தாங்கன்னா ஒன்றா கிளம்பியிருக்கலாம். என்ன காரணமோ அவர் வண்டி வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. போன சிங்கிள், அதாவது போன சிங்கிள்ன்ற பாருங்க, ஏற்கனவே ஒரு டைம் வந்து வைசாக் போனதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது நான் தனியாக தான் போனேன். அதாவது நான் ஒரு குரூப்பை கூப்பிட்டு போனேன், அவர் தனியாக வந்தார் பின்னாடி அப்புறமா. அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணி விட்டாங்க. இப்போ பாருங்க கரெக்டாக வேலை செய்யுது. ஸ்பீடோ மீட்ரு உள்ளே போகுது பாருங்க. பழைய ரோடு அங்கங்கே எதனா ஒரு பழைய ரோடும் பழைய பாலத்தையும் இப்போ தான் பார்க்க முடியுது. நான் லாஸ்ட் டைம் வந்து போகும்போது கூட கொஞ்சம் நைட் டைமில் போயிட்டோம், அதனால் சரியாக எதுவும் பார்க்க முடியல. அதை வருது பாருங்க பழைய ரோடு, அதை வரும். அதான் பழைய ரோடு. இது சின்ன பாலம். இங்கே பாருங்க ஃபுல்லாக ஆப்போசிட்டில் பொலேரோ டிராக்டரு எல்லாத்துலேயும் வந்து ஃபுல்லாக லைனாக நிற்குதா. இது எல்லாமே அந்த பஞ்சு தான். அது முன்னாடி ஒரு கம்பெனியாக குடோன் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு போகுது. லைனாக இருக்கு பாருங்க எவ்வளோ ரேட்டுக்கு எடை போட்டு அப்படியே உள்ளே போயிட்டு கொட்டிட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது பார்த்தீங்களா? எல்லாம் பஞ்சு தான். இது எல்லாம் பொலேரோ தோஸ்து, அதை விட்டா Tata ஏசி இருக்குது, டிராக்டரும் இருக்குது. லாரி அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்கு நிற்குதா இல்லை சும்மா நிற்குதான்னு தெரியல.
உள்ள கொட்டி வச்சு மூட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் இந்த லைன்ல அதிகமா இருக்கும். ஏன் கொஞ்ச நேரம் நல்லா வேலை செய்யற, திடீர்னு வேலை செய்யாத போயிடுற. அந்த முள்ளு வந்து ஸ்பீடாமீட்டர் வந்து மேலே ஏறும் போதோ இல்லை ரன்னிங்லேயே கீழே இறங்கும் போதோ அந்நேரத்தில் மட்டும் ஆக்சிலேட்டர் பெடலில் வேலை செய்ய மாட்டேங்குது. ஒன்று அப்படியே ஸ்லோ ஆகிடுது, அப்படி இல்லைன்னா சுத்தமாக வேலை செய்யாத போயிடுது. இவர் வர மகேந்திரன் இல்லாத, அதாவது எங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி அவுட் ஆன ரெண்டு வண்டி முன்னாடி நிற்குதான். அதாவது ஹைவே பார்க்கிங்கில் நிற்கிறேன், அவங்களையும் சேர்த்து போகும்போது கூப்பிட்டு போய். ஏன்னா அவங்களுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க வந்து அது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் சரி நீ தானே வரீங்க அப்படியே ஒன்றாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறேன் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி அவங்களுக்கு என்னதான் லொக்கேஷன் அனுப்பிச்சாலும் அதை ரோடு மாறிட்டாங்கன்னா தொல்லை தானே ஏன்னா ஒரு சில இடத்துல. சரி வெயிட் பண்ணுங்க வரேன்ட்டான். அவங்கள ரெண்டு பேரையும் போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ரமேஷ், மஞ்சம்பாக்கம் ரமேஷ் அவர்கள். அப்புறம் அவர் சொல்லிகிட்டே இருக்கிறான். இப்போ ஆக்சிலேட்டர் பெடலே வேலை செய்யலை, இப்போ காலை எடுத்துட்டு அழுத்துனா வேலை செய்யுது. அவர் ரமேஷ் இருக்காரு, அப்புறம் அருண் பிரதாப் நம்ம கூட எல்லாமே நம்ம கூட வந்தவங்க தான். கம்பெனி போகும்போது ஒன்றா போனது தான். வந்துட்டு இருக்க வண்டி. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. லைக் கொஞ்சம் அதிகமாக போட்டாதான் நம்ம Video மற்றவங்களுக்கு அதிகமாக ஷோ பண்ணுமா. இதுக்கு மேலே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மக்களே. லெஃப்ட் சைடில் பாருங்களேன், கூட்ஸ் ட்ரெயின் நிற்குதா? பெட்டிங்களுக்கு நடுவில் ரெண்டு இன்ஜினா இல்லை, சாரி இது வேற அது வேறையா நிற்குது. கூட்ஸ் ட்ரெயின் ஏன் நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா கறி லோட் பண்ணுறதுக்கு நிற்கிது. அதை பாருங்க, முன்னாடி ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஷெட்டு இருக்கா, அந்த ஷெட்டுக்குள்ளார தான் வந்து பெட்டிலாம் வரும். அப்படியே கறி லோட் பண்ணி வந்து நிற்குது. கறி ஃபுல்லாக லோடாகி தான் நிற்குது. கிட்ட போய் பார்ப்போம்.
இங்கேருந்து அப்படியே மேலே அப்படியே கன்வேரி பெல்ட்டில் வரும். பெல்ட்டில் மேலே வந்து இந்த பெட்டி மாரி இருக்குல்ல, இதுக்கு கீழே வந்து நடுவில் உள்ளே பூந்து வரும். பாருங்க கேப் இருக்கா, இதுக்கு நடுவில் வந்து ட்ராக் இருக்கும். அப்படியே உள்ளே பூந்தோடனே கன்வேரி பெல்ட்டில் லோட் ஆகிடும் கறி. இப்படி தான் ட்ரெயினுக்கு வந்து லோடு பண்ணுறாங்க. குறிப்பிட்டு கொஞ்சம் இடம் மட்டும் இது வந்து ஃபாரஸ்ட் மாரி இருக்கும். அதனால பாருங்களேன் காம்பவுண்டு மாரி போட்டிருக்காங்க. அதனா வந்து மான் படம் போட்டிருக்கா, மானோ இல்லை எதனா ஒன்று வந்து ரோட்டுக்கு வந்து அடிபட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. இது சிங்கிள் ரோடாக இருக்கும் போது மானெல்லாம் வந்து சூப்பராக பார்க்கலாம் மக்களே. நைட் டைமில் வந்தோன்னா எப்படி நம்ம ஆடு இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்கும். இதுக்கப்புறம் இந்த ஹைவேஸ் பார்த்ததுலேருந்து இப்போ தான் ரெண்டாவது டைமாக வரேன். அதனால் எதையும் அவ்வளோ பார்க்க முடியாது. அது இல்லாமல் வண்டிங்க போக்குவரத்து வேற அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் சவுண்டாக இருக்குல்ல, அதனால் எதுவும் பக்கம் வராது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா டயர் போன தடம் தெரியுதுங்களா? ரெண்டு பள்ளமாடி கோடா இருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோடு வண்டியும் சரி எம்டி வண்டியும் சரி ஒரு மாதிரி அலைஞ்சிக்கிட்டே போகும். அதாவது லோடு வண்டி கூட ஓரளவு கொஞ்சம் கரெக்டாக போயிடும். எம்டி வண்டி பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பக்கம் திருப்பி விடும். ஒன்று ரைட் சைடு பிடிச்சா லெஃப்ட் சைடு திருப்பி விடும், லெஃப்ட் சைடு திரும்பி ஈத்து பிடிச்சா ரைட் சைடு திருப்பி விடும். ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே ஓடும். இந்த பக்கம் அந்த பக்கம் கரெக்ட் பண்ணிக்கிட்டே போகணும். இந்த ரோட்டில் வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் கொஞ்சம் ஹைட்ராலிக் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்காகவே இருந்தாலும் இது மாதிரி இடத்துல ஓட்டும் போது நம்ம நார்மல் ஸ்டேரிங் இருக்கு பாருங்க, ரெண்டு பக்கமும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் ஸ்டெடியாக போகும். அந்த மாதிரி நேரம் வரும். இந்த மாதிரி இடத்துல ஓட்டும் போது ஸ்டேரிங் இந்த பக்கம் அந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுவே ரோட் நல்லா இருந்ததுன்னா வரும் ஸ்ட்ரைட்டாக பிடிச்சோன்னா அப்படி நேராக போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க? இது லாரின்னு கிடையாது, எல்லா வண்டிக்குமே கரெக்டாக செட் ஒயிட்டு வந்த இடம் வந்து கார் ஓட்டினாலும் சரி, இல்லை சின்ன வண்டி Tata ஏசி எது ஓட்டினாலும் அந்த மேடு பள்ளத்தில் ஓட்டும் போது மட்டும் அப்படிதான் பண்ணும். முன்னாடி ஒரு சாமி சிலை இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்போ சிங்கிள் ரோட்ல வரும்போது பயங்கரமா இருக்கும். இது சிவன் தான் நினைக்கிறேன். ஏன்னா சுத்தி நிறையா தலைங்க இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்தாலும் சாமி இருக்கிற மாதிரியே இருக்கும். சிவன் இந்த பக்கம் சிவன் தான் இருக்கு, அப்படியே ஆப்போசிட் சைட்ல அனுமான் இருக்கும். அதுக்கு வந்து தெரியாது.
அதெல்லாம் தெரியுதுங்களா? ஹனுமான் இருப்பாப்புல, நல்லா இருக்கும். ஆனால் சிங்கிள் ரோட்டில் வரும்போது அது இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க, இதுதான் ரோடு. இதுலேயே வந்து ஊர் அப்படியே கொஞ்சம் கலந்த மாதிரி வரும். ஹைவேஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. பாருங்க வண்டி நெளியுது. இந்த இடம்லாம் பாருங்க ரொம்ப பள்ளமாக இருக்கு. ஃபுல்லாக லைனாக மலையாக இருக்கு. அவர் மகேந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தானா நேராக போயிட்டு இருந்தா அப்படின்னா நேராக போயிட்டேன்ட்டார் பொழுது வண்டியை காணா. சரி எங்கேயோ போயிட்டு கரெக்டாக போய் நின்னா ஓரங்கட்டி நின்னா பரவாயில்ல. சாப்பிடவே இல்லை மக்களே. நேற்று சாயந்தரம் லோடு ஏற்றிட்டு வந்து லோடு ஏற்றுறதுக்கு இடையில விட்டு வந்து 5 மணிக்கு சாப்பிட்டேன். நைட்டு சாப்பிடவே இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 8:30 மணி ஆகுது. ஏன்னா கிடைச்சா சாப்பிட்லாம். ஒன்று அவர் வேற முன்னாடி போயிட்டாரு. தள்ளுவண்டி டிஃபன் ஏன்னா கிடச்சுன்னா பார்ப்போம். இதுனா வாட்டர் டேங்கா, லைட் ஹவுஸ் மாதிரியே கட்டி வச்சிருக்கிறாங்க. மேலே இருக்கிறது மட்டும்தான் தண்ணி டேங்கு, கீழே வந்து சும்மா கேப்பாக இருக்கிறதுக்கு கட்டுவலை மாதிரி கட்டி அதுக்குள்ளே படிக்கட்டு போனால் போகலாம். ஒரு மேம்பாலம் ஏறிக்கிட்டு இருக்கேன். ரெட்டில் தான் ஏறுது, அதாவது ஹெவியில தான் ஏறுது. நம்ம வண்டி ரெடி பண்ணதுக்கப்புறம் என்னடா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்களா. அந்த வேலைக்கு ரெடி பண்ணதுக்கும் கொஞ்சம் பிக்கப்பு சொல்லி இது பண்ணதுக்கும் முன்னைக்கு எவ்வளோ பரவாயில்ல மக்களே, கரெக்டாக தான் இருக்கு. நான் வந்து வரும்போது எம்டி வந்தேனா லோடு ஏற்றி வச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். லோடு ஒன்றும் அந்த அளவுக்கு ஓவர் வெயிட்டில் ஒரு 10 வீல் லோடு தான். ஆனால் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே 10 வீல் லோடே ஏற்றிட்டு போகும்போது கூட சுத்தமாக அப்படியே அடங்கும். இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குதா அப்படின்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது பிக்கப்பு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா இப்போ புதுசாக வந்து இந்த ஸ்பீடாமீட்டர் பிரச்சனை வருது. எனக்கு தெரிஞ்சு அதுக்காக தான் அந்த லைட் எரியுது. ஸ்பீடாமீட்டர் வந்து அப்பப்போ ரன்னிங்லேயே கீழே விழுந்துரும், அந்நேரத்தில் ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்யாது. திரும்ப தன்னால் ஏஞ்சிக்கும், அந்நேரத்துலேயே ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்யாது. அப்படிதான் இருக்குது.
டோல்கேட் வருகிறது. இந்த டோல்கேட்டாண்ட தான் அவங்களாம் நிற்கிறேன்னாங்க. பார்ப்போம். பார்க்கிங் ஹைவே பார்க்கிங் ஆப்போசிட்டில் இருக்குது. வண்டி இருக்குது, வண்டி இருக்குது. அந்த வண்டி தானா? வண்டி இருக்குது மக்களே. நம்ம தண்ணி இல்லை குடிக்க, தண்ணி கேன் வாங்கி ஊற்றிட்டு போகலாம். இன்னொரு வரும் வண்டி அங்கே நின்றுக்கிட்டு எல்லாம் ஒய்யாரமாக இருக்கிறாங்க ஜாலியாக. கேனில் தண்ணி இல்லை மக்களே. தண்ணி இருக்கா? இதுனா சின்ன கேனாக இருக்குது. ப்ளூ கலர் கேனில் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொண்டு போய் அந்த பார்க்கிங் உள்ள விடுவோம் யூட்டர்ன் பண்ணி. ஏன்னா வந்த டயர்டு, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை வேற. சும்மா கொஞ்ச நேரம் தான் நிப்பாட்டினோம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. சரி அப்படியே கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுப்போம். அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்ட மக்களே, ஆனால் டிஃபன் எதுவுமே கிடைக்கல. டிஃபன் வேணும்னா ஒரு 2 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே தான் போகணுமா. முன்னாடி டோல்கேட் இருக்கு. டோல்கேட் இல்லைன்னா கூட வண்டி கிண்டி வண்டி கூட எடுத்துன்னு போயிடலாம். டோல்கேட் இருக்கா, அதனால வண்டி எடுத்துன்னு போக முடியாது. வண்டி டேர்ன் பண்ண நிற்கிறதுனா தான் வேகமாக வர்றது. இந்த ஹைவே பார்க்கிங் கூட நான் போகும்போது நானும் வினோத்தும் நிப்பாட்டி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தான் போனோம். நான் ஒன்று அது போகும்போது இதில் யூட்டர்ன் பண்ணி இந்த பக்கம் வந்து நிப்பாட்டுறோம். இவ்வளோ பெரிய ஹைவே பார்க்கிங் கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பாத்ரூமு டாய்லெட்டு ரெண்டு பக்கமும் கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் எதுவுமே ஓப்பனில் இல்லை. என்ன பண்ணுறது ஓப்பனில் இல்லைன்னும் போது.
ஹைவே பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க மக்களே. இங்கேருந்து கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது continue பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.